அதாங்க நேற்று ஒரு சம்பவம் பண்ணோம்ல, ஒட்டங்கறி சாப்பிட்டோம்ல, அதை தான் இப்போது குழம்பா வச்சுருக்கோம். நேற்று உப்பு கறி வச்சு கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம், ஓகேவா? இன்றைக்கி வந்து நம்ம வந்து அதை வந்து குழம்பு தான் வச்சுருக்கோம். நம்ம ஊர் ஸ்டைலில் குழம்பு வச்சுருக்கோம், அதை தான் சாப்பிட போகிறோம். மறக்காத வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஓகேவா? ம் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. மாட்டுக்கறி மாரி இருக்குது. நம்ம ஊரில் இருந்து நம்ம ஊரில் வைக்கிற மாட்டுக்கறி மாரி இருக்குது. செம்மையாக இருக்குது. எப்படி வெந்து போயிருக்கு பாருங்களேன் கறி. மொத்தமாக போட்டு ஏ ம் ம் செம்மையாக இருக்குது. நம்ம ஊரில் எப்படி வைக்கிறாங்களோ அதேமாரி தான் உண்மையான ஒரு ஃபீல். செம்மையாக இருக்குல்ல? அப்படியே எல்லாத்தையும் கூட்டி ஒட்டங்கறி பற்றியா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி இருக்குண்ணா போட்டு வெளுக்கிறோம் நம்ம. செம்மையான ஒரு ஃபீல், செம்மையான ஒரு ஃபீலுங்க. போட்டு ஒரு வெளு வெளுத்து முடிச்சு விட்டுலாம். ம்.
ஒட்டங்கறி எவ்வளோ இந்த அளவுக்கு வெந்து போயிருக்கு பாரு. அப்படியே பஞ்சு பஞ்சாக வந்துக்குது. ம் செம செம செம. ம் செமங்க. கொழுப்பு. நம்ம ஊரில் வச்சுருந்தாலும் இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்திருக்காது. ஒட்டங்கறி எவ்வளோ டேஸ்ட். நான் நேற்றே கொஞ்சம் இதுலேருந்து கறி எடுத்து வச்சேன், குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு. என்னடா கறியே பார்க்காத மாரி இப்படி கடிச்சிங்கிறான்னு பார்க்குறீங்களா? Taste taste. ம் எலும்பு இப்படி தான் கடிக்கணும்.
சாப்பாட்டை சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிட்ணும். நிறைய பேருக்கு தெரியல, அப்படியே வாரி வாரி அப்பிட்டு ஓடிடுறாங்க. சாப்பாட்டை சாப்பாட்டை ரசித்து ருசித்து சாப்பிடணும். எல்லாம் ஒன்று கூட இல்லைங்க, எல்லாமே கடிச்சு முடிச்சுட்டுங்க. மொத்தமாக கஞ்சி போச்சு. வரல, எல்லாம் முடிச்சுட்டேன். நம்ம சேனலுக்கு மறக்காத லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க. தொடர்ந்து வீடியோவை பார்த்துட்டே இருங்க, ஓகேவா? இதேமாரி நல்ல நல்ல வீடியோலாம் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேங்களா? Thank you, bye. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye, see you. Ah.